Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். கர்நாடகா மாநிலம் தக்ஷிண கன்னடா பகுதியில இருக்கக்கூடிய மஞ்சுநாதா dharmasthala, இந்த கோவில் இதுவரைக்கும் ஒரு புனித தலமா இருந்தது. ஆனா இப்போ அது வந்து ஒரு புதைக்குழியா மாறி இருக்கு. அது எப்போ அந்த மாதிரி ஆச்சு, யாரால மாற்றப்பட்டது, எப்படி இந்த தகவல்கள் எல்லாம் வெளியே வந்துச்சு அப்படின்றது குறித்த பல தகவல்கள் தான் இந்த வீடியோல நான் உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். கர்நாடக மாநிலம் தக்ஷிண கன்னடா பகுதியில இருக்கக்கூடிய மஞ்சுநாதா dharmasthala, இந்த கோவில் பாத்தீங்கன்னா ஒரு சைவ கோவில். ஆனா இங்க நடக்கக்கூடிய வழிமுறைகள், அந்த பூஜை முறைகள் எல்லாமே வைஷ்ணவ தீட்சிதர்களால நடத்தப்படுது. இந்த கோவிலை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை ஜெயின் சமூகத்தினர் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுலயே உங்களுக்கு நிறைய முரண் இருக்கலாம். ஒரு கோவிலை நடத்தக்கூடிய முறையே இது இல்லையே, இதுல நிறைய முரண்கள் இருக்கே அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்கு. அதையும் தாண்டி இப்ப இந்த கோவில் என்ன சர்ச்சையில சிக்கியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 1994ஆம் ஆண்டுல ஒரு துப்புரவு தொழிலாளி இந்த கோவில்ல துப்புரவு பணிகளை மேற்கொள்றதுக்காக சேர்றாரு, பணியில சேர்றாரு. இவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்றதுனால ஒரு தீண்டாமை கொடுமையாகட்டும், ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இழைக்கக்கூடிய எல்லா அநீதிகளும் இந்த நபருக்கும் இழைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கோவில் நிர்வாகிகள் நாங்க என்ன சொல்றோமோ அதை நீ செய்யணும் அப்படின்ற மாதிரியான நிறைய மிரட்டல்களை இவருக்கு விடுத்திருக்காங்க. பணியில சேர்க்கும் பொழுதே இவரை வந்துட்டு நான் இங்க வந்து நாங்க கொடுக்கக்கூடிய அந்த பாடி, அதாவது இறந்த பிணங்களை எரிக்கிற புதைக்கிற வேலையை கூட நீ தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய கண்டிஷன் எல்லாம் போட்டு இவரை வேலைக்கு சேர்த்திருக்காங்க. இவருக்கு இதுல உடன்பாடு இல்லை அப்படின்னாலும் மிரட்டி அவர் அந்த பணியில சேர்க்கப்பட்டிருக்காரு. அதற்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா நிறைய பெண்களுடைய பிணங்கள் அவங்க கிட்ட இருந்து வருது. அதுல பாத்தீங்கன்னா சில ஆண் சடலங்களும் இருக்கு, சில பெண் சடலங்களும் இருக்கு, படிக்கிற வயதுல இருக்கக்கூடிய சிறுமிகளோட சடலம் முதற்கொண்டு இருக்கு. அதை எல்லாமே அவங்க கொன்று இந்த நபர்கிட்ட கொடுக்குறாங்க. இந்த துப்புரவு பணி செய்யக்கூடிய இந்த நபர் அதை ஒரு நதிக்கரை ஓரமா, அந்த தட்சிண கன்னடா பகுதியில இருக்கக்கூடிய ஒரு நதிக்கரை ஓரமா அதை புதைக்கிறாரு. அவங்க நதிக்கரையில புதைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நதிக்கரையில இருக்கக்கூடிய அந்த மண் ரொம்ப அரிப்பு தன்மை மிக்கது அப்படின்றதுனால அந்த இடத்துல ஒரு பிணத்தை நம்ம புதைக்கும் பொழுது அது சீக்கிரமா அரிச்சு அந்த எலும்புகளும் தண்ணியில அடிச்சுட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த ஒரு காரணத்தை முன்னிறுத்தி அவங்க நதிக்கரையில ரொம்ப பிளான்டா புதைக்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி காலங்கள் போக போக 2014ஆம் ஆண்டு வரைக்குமே இந்த நபர் நூற்றுக்கணக்கான டெட் பாடிகளை இவர் இருந்த வரைக்கும் அந்த நதிக்கரையில புதைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் அதுல ஒரு 2-3 டைம் வந்து இந்த வேலை வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, சின்ன சின்ன பசங்க பொண்ணுங்களெல்லாம் வந்து அந்த கொன்ன பிணங்களை புதைக்கும் பொழுது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இது பாவம், இந்த செயலை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கோவில் நிர்வாகிகள் கிட்ட இவர் எத்தனையோ முறை போய் கேட்டிருக்காரு. ஆனா அதற்கு அவங்க இந்த வேலையை நீ செய்யாம போனினாலோ இல்ல இந்த விஷயத்தை நீ வெளியே போய் எங்கேயாவது சொன்னினாலும் உன்னை கொன்னுடுவோம், உன்னை மட்டும் இல்லாம உன்னோட வீட்டுல இருக்க உன்னுடைய குடும்பத்தாரையும் சேர்த்து கொன்னுடுவோம் அப்படின்னு இந்த நபருக்கும் அச்சுறுத்தல் விடுத்திருக்காங்க. இதனால இந்த அச்சுறுத்தல் காரணமா தொடர்ந்து அந்த பணியை செஞ்சுட்டே இருக்காரு. ஒரு காலத்துல இவருக்கு க்ளோஸ் ரிலேட்டிவான ஒரு பெண்ணும் இதே மாதிரி இறக்கப்படுறா.
அப்ப இவர் யோசிக்கிறாரு, நமக்காகவும் நம்மளோட குடும்பத்துக்காகவும் தான் நம்ம வந்து இந்த மாதிரி இந்த விஷயங்களை வெளியே சொல்லாம இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா நம்ம குடும்பத்துக்கே இவங்களால பாதுகாப்பு இல்லை அப்படின்னும் போது இந்த இடம் நமக்கு சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவர் இந்த ஊரை விட்டே வெளி ஊருக்கு போய், அதாவது வெளி மாநிலத்துக்கு போய் தலைமறைவா ஒரு வாழ்க்கை வாழ்றாரு தன்னோட குடும்பத்தோட. என்னதான் காலங்கள் போனாலும் செஞ்ச பாவங்கள் இவரோட மனசுக்குள்ள வந்து உறுத்திக்கிட்டே இருக்கு. என்னைக்கா இருந்தாலும் அவங்களால கொல்லப்பட்டு நம்ம புதைச்ச அந்த பிணங்கள் வந்து நம்மள நிம்மதியா வாழ விடாது. ஒரு மனிதன் சாகும் பொழுது அவனுக்கு சரியான முறையில ஈம சடங்கெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் தான் அவனை புதைக்கணும். ஆனா எந்த புணங்களுமே வந்து ஈம சடங்கு எதுவுமே செய்யாம மர்மமான முறையில புதைக்கப்பட்டது அவருக்கே வந்து ரொம்ப உறுத்தலா இருந்திருக்கு. இந்த ஆத்மாக்கள் எல்லாமே நம்மளை சுத்தி தான் வரும், இந்த பாவம் எல்லாமே நம்மளதான் சேரும். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம அங்க போய் இந்த உண்மைகளெல்லாம் உலகுக்கு சொல்லணும் அப்படின்றது இவர் மனசுல உறுத்திட்டே இருக்கு. அதன் காரணமா இவர் என்ன பண்ணிருக்காரு, ஜூன் மாதத்துல ஒரு நாள் அங்கிருந்து வராரு. வந்து தன்னுடைய தரப்பு வழக்கறிஞர்கள் 2 பேரை நியமிக்கிறாரு. நியமிச்சு அவங்க கிட்ட அவர் பார்த்த விஷயங்கள், அவர் பார்த்த அந்த அதிர்ச்சிகரமான மர்மம் நிறைந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்றாரு. சொல்லி இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த வழக்கறிஞர்கள் என்ன பண்றாங்க, இந்த விஷயம் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கு, இதை நீங்க வெளியே எடுத்துட்டு போய் சொன்னீங்கன்னா இப்பொழுதும் உங்க உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, அதனால நீங்க வெளியே வராதீங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு புகார் மனுவா எழுதி கர்நாடக காவல் நிலையத்துல எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. அந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, அவங்களும் இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. நாங்க இந்த புகார் கொடுத்த அந்த மனுதாரரை கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா ஒரு காவல்துறையோட லட்சணம் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கிட்ட அந்த வழக்கறிஞர்கள் என்ன பண்றாங்க, அவரை நாங்க இப்போ வெளியே கொண்டு வர மாட்டோம், உங்களுக்கு ஏதாவது விசாரணை பண்ணணும் அப்படின்னா நீங்க எந்த இடத்துல விசாரிக்கணும் அப்படின்றத மட்டும் சொல்லுங்க, ரகசியமா நாங்க அவரை கூட்டிட்டு வரோம், அங்க வச்சு எத்தனை கேள்விகள்னாலும் நீங்க அவரை கேட்டுக்கலாம் அப்படின்னு அந்த வழக்கறிஞர்கள் சொல்லிடுறாங்க. ஆனா அவருடைய முகத்தை இந்த வெளி உலகத்துக்கு காட்டக்கூடாது, முக்கியமா அந்த கோவில் நிர்வாகிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தக்கூடாது அப்படின்றதுல அந்த வழக்கறிஞர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதற்கப்புறமா இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வருது. நீதிமன்றத்திற்கும் அந்த நபர் எப்படி வழக்கறிஞர்களால கூட்டிட்டு வரப்படுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய உடம்பை முழுவதுமா போர்த்தி தன்னோட முகத்தை கூட ஒரு கவர் வச்சு ஃபுல்லா கவர் பண்ணி அந்த நீதிமன்றத்துக்கு அவர் அழைச்சிட்டு வராங்க. அந்த அளவுக்கு அந்த நபருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. கொடுத்துட்டு வந்து அவரை நீதிமன்றத்துல நிறுத்தும் பொழுது நீதிபதி முன்னாடியே இவ்வளவு விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சில எலும்பு கூடு அந்த துண்டுகளையும் அவர் கையோட எடுத்துட்டு வந்திருக்காரு. இதெல்லாம் நான் புதைச்சு என்னால புதைக்கப்பட்ட பிணங்களோட எலும்பு கூடு அப்படின்னு நீதிபதி முன்னாடியே காமிச்சிருக்காரு. சில போட்டோ ஆதாரங்களையும் அவர் அங்கு சமர்ப்பிச்சிருக்காரு. என்னதான் பண்ணாலும் இந்த ஆதாரங்கள்லாம் போதாது அப்படின்னு எப்பயும் போல அந்த நீதிபதி நீங்க வந்து அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கே போய் விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. இதன் காரணமா ஜூன் 14ஆம் தேதி அந்த இடத்துக்கு, அதாவது அந்த நபர் சொன்ன அந்த நதிக்கரை பகுதிக்கு போலீசார் போறாங்க.
போய் அவர் சொன்ன இடங்களெல்லாம் தோண்டி பாக்குறாங்க. தோன்ற இடம் எல்லாமே பிணங்களாவும் பிணங்களோட எலும்பு குண்டுகளாகவும் இருக்கு. இந்த விசாரணை ஒரு பக்கம் பரபரப்பா ஓடிட்டு இருக்க நேரத்துல கர்நாடகாவிலேயே நிறைய பெண்களை காணோம், தங்களோட குடும்ப பெண்களை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களோட பெற்றோர்கள் நிறைய புகார் கொடுத்திருந்தாங்க. அந்த புகார்களுக்கெல்லாம் கர்நாடகா காவல்துறை அப்பவே ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கூட இந்த விஷயங்களை எப்பயோ கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா பெண்கள் காணாம போனதா கொடுக்கப்பட்ட அந்த புகாரின் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்றதும் இப்போ தெரிய வருது. எதனாலனா சுஜாதா அப்படின்ற ஒரு லேடி இருக்காங்க. 60 வயதான அந்த லேடி சிபிஐல ஒரு ஆய்வு பிரிவுல இருக்கக்கூடிய ஃபிங்கர் பிரிண்ட் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய மகளுக்கே இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. என்னன்னா 2023ல தன்னோட 18 வயசான பொண்ணு dharmasthala கோவிலுக்கு போயிருக்கா. அந்த கோவிலுக்கு போன பொண்ணு திருப்பி வீடு வந்தே சேரல, ஃப்ரெண்ட்ஸோட போனவங்க அப்படியே மர்மம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. இந்த புகாரின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இதனால தர்மஸ்தலால இருக்கக்கூடிய CCTV காட்சிகளை செக் பண்ணும், இந்த கோவில்ல தான் என் பொண்ணு மர்மமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் நிர்வாகிகள் கையில போய் இந்த அம்மா கேட்கும் பொழுது இவங்கள அவங்க கண்மூடித்தனமா தாக்கி இருக்காங்க. உன் பொண்ணு எவன் கூடனா ஓடி போயிருப்பா அப்படின்ற மாதிரி தகாத வார்த்தைகளை பேசியிருக்காங்க. இதனால ரொம்பவே மனம் உடைஞ்ச இந்த அம்மா அவங்க கிட்ட வாங்கின அடியாலையும் கோமா நிலைக்கு 3 மாதம் போயிருக்காங்க. கோமால இருந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமும் தன்னோட மகளை இவங்க தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே தேடிட்டு இருக்க இந்த சமயத்துலதான் ஒரு வெளி மாநிலத்துக்கு தப்பிச்சு மீண்டும் கர்நாடகா மாநிலத்துக்கே வந்து அந்த துப்புரவு பணியாளருடைய அந்த நியூஸ் வேகமா பரவுது. இந்த விசாரணையும் சூடுபிடிக்க ஆரம்பிக்குது. இந்த நேரத்துல இதை பார்த்து பயந்து போன அந்த அம்மாவும் எப்படியும் என்னோட மகளும் இதே மாதிரிதான் அவங்களால கொல்லப்பட்டிருப்பா, அவளோட எலும்பு கூடாது கிடைக்குதா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் ஒரு கோரிக்கை விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2023ல நான் கொடுத்த புகாரெல்லாம் நீங்க அது மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. இப்போ நான் கொடுக்குற இந்த புகார் எடுங்க, இப்ப நான் புதுசா ஒரு புகார் கொடுக்குறேன், இவங்க இந்த dharmasthala மேலேயே நான் வந்து டைரக்டா புகார் கொடு, அப்ப வந்து என் பெண் காணாம போனா எப்படி காணாம போனான்னு தெரியல, கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு நான் புகார் அளிச்சிருந்தேன். ஆனா இப்போ இந்த தர்மஸ்தலால இருக்கவங்க தான் என் பெண்ணை கொன்னாங்க அப்படின்ற ஒரு புகாரை நான் கொடுக்குறேன் அப்படின்னு புது புகாரை அந்த அம்மா கொடுத்திருக்காங்க. இதே மாதிரி கர்நாடகாவுல எத்தனையோ குடும்பங்கள்ல தங்களோட மகளை தொலைத்தவர்களும் மகனை தொலைத்தவர்களும், அதாவது எதற்காக இவங்க கொல்லப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலியல் ரீதியிலான வன்புறுத்தல் அப்படின்னு சொல்லப்படுது. இதை நேரில் பார்த்தவர்களும் அனுபவித்தவர்களும் வெளியே இதை சொல்லிட போறாங்க அப்படின்றதுக்காக அவங்க கொல்லப்பட்டதா சொல்லப்படுது. அதுவும் இல்லாம சில பெண்கள் மூஞ்சில ஆசிட் ஊத்தி அவங்க முகம் சிதைக்கப்பட்டெல்லாம் கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த சம்பந்தப்பட்ட நபர், அதாவது இப்போ உண்மைகளெல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த இந்த நபரே என்ன சொல்றாருன்னா, தான் கடைசியா ஒரு 12 வயது பள்ளி சிறுமியை தான் புதைச்சேன். அந்த பெண்ணை வந்து புதைக்கும் பொழுது அந்த பொண்ணு ஸ்கூல் ட்ரெஸ்ல ஸ்கூல் பேக்கோட எல்லாம் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது என் மனசே ரொம்ப உடைஞ்சு போயிருச்சு.
அதை பார்த்துதான் நான் வந்து வெளி மாநிலத்துக்கே ஓடியே போயிட்டேன், இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஒரு ஆண் சடலத்தையும் புதைச்சதாகவும் சொல்லியிருக்காரு. அந்த ஆண் சடலம் உடம்பு முழுக்க அடிக்கப்பட்ட அந்த காயங்களோட ஒரு சேர்ல கட்டி வச்சு இருந்தது. சேர்ல கட்டி வச்சு அவரை வந்து அடிச்சு துன்புறுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பெண்கள் பாலியல் ரீதியா வற்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம். ஆனா ஒரு ஆண் எதற்காக கொலை செய்யப்பட்டிருக்காரு? ஒருவேளை இந்த உண்மை தெரிந்த நபர் வெளியே போய் அதை சொல்லிடுவாரோ அப்படின்ற அச்சத்துல இவங்க கொலை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி அநியாயங்கள்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, இதை விட அநியாயமா, இதை விட கொடூரமான ஒரு விஷயமா என்ன பார்க்கப்படுதுன்னா, கர்நாடகால இருக்கக்கூடிய ஊடகங்கள். அந்த ஊடகங்கள் இது குறித்து இது வரைக்கும் வாய் திறக்காம இருக்கிறது தான் இந்த சம்பவத்தை விட ஒரு கொடூரமான சம்பவமா பார்க்கப்படுது. அதாவது தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆகும் பொழுது கமல் கன்னட மொழி குறித்து ஒரு தவறான வார்த்தையை பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அவருடைய சொன்ன அந்த வார்த்தையை திரித்து கூறப்பட்டு மொழி பற்று அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க பண்ண அந்த அலப்பறைகள், அவங்க எதிர்த்த அந்த தக் லைஃப் படத்தை அவங்க எதிர்த்த விதங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து கண்கூடா ஊடகங்கள்ல பார்த்தோம். ஆனா ஒரு படத்துக்காக இந்த அளவுக்கு பேசக்கூடிய நீங்க இந்த வழக்குல நூற்றுக்கணக்கான பெண் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க, இது குறித்து ஏன் பேசல, இதுக்கெல்லாம் யார் காரணம், இப்ப இது குறித்து பேசாத ஊடகவியலாளர்களும் இதற்கு துணை போனார்களா அப்படின்ற கேள்வியை தான் எழுப்பணும்னு தோணுது. ஒரு தண்ணிக்காக தமிழகத்துக்கிட்ட அவ்வளவு சண்டை போடுற நீங்க உங்க மாநிலத்துல எத்தனை பெண்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, இதற்காக ஏன் வாய் திறக்கல? கண்டிப்பா ஜனநாயகத்தின் நான்காவது தூணா இருக்கக்கூடிய மீடியாக்கள் இது குறித்து பேசணும். இறந்து போன அத்தனை பெண்களுக்கும் இதற்கப்புறம் அவங்களுக்கு நம்மளால ஒன்னும் செய்ய முடியாது, அவங்க உயிரே போயிருச்சு. ஒன்னும் செய்ய முடியலனாலும் இதற்கு பின் வரக்கூடிய சந்ததிகள் இது போல இறக்கக்கூடாது. அதாவது பராசக்தி படத்துல ஒரு வசனம் ஒண்ணு வரும், கோவில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஒரு வசனம் நிஜமாலே நம்மளுடைய உலகத்துல, நம்மளுடைய நாட்டுல, பக்கத்து மாநிலங்கள்ல நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் இனிமே நடக்காம இருக்கிறதுக்காக பொதுமக்களாகிய நம்மளும் ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும். எங்க போனாலும் பாதுகாப்பு இல்லை. அதாவது படிக்கலாம் அப்படின்னு ஒரு சிறுமி ஸ்கூலுக்கு போனாலும் அங்க டீச்சரால பாலியல் தொல்லை, அங்கேயும் பாதுகாப்பு இல்லை. குடும்பத்தார்கிட்ட வந்து சொல்லலாம் அப்படின்னா சில குடும்பங்கள்ல தன்னோட அப்பாவே பெண்ணை வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்துற நிறைய விஷயங்களை பாக்குறோம். அப்பா, மாமா, சித்தப்பான்னு குடும்ப உறுப்பினர்களாலேயே ஒரு பெண் குழந்தை பாலியல் ரீதியா துன்புறுத்தப்படுறா. அதற்கப்புறமா நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போனா கோவில்லையும் அந்த பெண்ணுக்கு இதே கதிதானா? இந்த உலகத்துல பெண்களுக்கான பாதுகாப்பு எங்க இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. பெண்களை நிம்மதியா இந்த உலகத்துல வாழ விடணும் அப்படின்னா எல்லோருக்குமே பெண்கள் மீதான பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு வரணும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. இந்த விஷயத்துல உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.